அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இயற்கை மரணமடைந்த தேவர்குல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர், தேவரின பாதுகாவலர், மானமிகு மறவன் சிம்ம குரலோ சண்முகையா பாண்டியன் அவர்கள் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற தருணம். அன்னாரது ஆத்மா சாந்தியடைய, இயற்கையின் நிழலில் இளைப்பாற அனைத்து மறவர் நல கூட்டமைப்பின் சார்பாகவும், அனைத்து முக்குலத்தோர் நலக்கூட்டமைப்பின் சார்பாகவும், மன்னர் சேதுபதி மன்றத்தின் சார்பாகவும், அகம் அலுவலர்கள் நலச்சங்கத்தின் சார்பாகவும் விஜயகுமார் ஆகிய நான் ஆழ்ந்த இரங்கல்களையும் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இயற்கையையும் இறைவனையும் இறைஞ்சி வேண்டுகின்றேன். நான் தற்சமயம் சொந்த வேலையாக டில்லிக்கு வந்துவிட்டபடியால் அன்னாரது இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள இயலவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது உறவுகள் அனைவரும் அன்னாரது இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு அவர் இந்த இனத்திற்கு உழைத்ததன் காரணமாக அவருக்கு உரிய மரியாதையை செலுத்துமாறு அன்போ அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.